பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
என்னையா கவுண்டரே, சௌக்கியமா?
ஐயோ, பாசத்துல வேற எவனையா பாத்துட்டு இருந்த?
பல்லு போச்சு, ஐயோ ரத்தம் வேற வருது.
பல்லு போக மாடு உதைச்சிருக்கு.
அது ஏன் கேக்குறேன்? காசு கொடுத்தா பாக்குறோம், இலவசமா தானே பாக்க போறோம்னு பார்த்தேன். இலவு மாடு இப்படி உதச்சிருச்சு.
இந்த பாரு, அதுவும் நானும் ஒரு ஜாதியா. எனக்கு துரோகம் பண்ண நினைச்ச அது அப்படித்தான் உன்னை.
உன் காலம் எவ்வளவோ பரவாயில்ல.
ஏய்யா, இவ்வளவு நேரம் கிடந்த பாலைய காணோம்.
இப்பதாண்டி சொன்ன நீ அதுவும் ஒரு ஜாதின்னு, அப்புறம் எப்படி பால் இருக்கும்?
ஏ, உள்ள வய சும்மா கிடக்கும் போது ஊர் வயலுக்கெல்லாம் உரம் போட நினைக்காதையா. இன்னைக்கு இது உதைச்சது, நாளைக்கு எவன் எவன் உதைக்க போறானோ. இடிச்சு. வா வா வந்து ஆட்டாடிக்குதான் லாய்க்கு நீ வந்துறியா.
ஐயோ, இது உதச்சு 10,000 வீட்டுக்குள்ள வேற கூட்டிட்டு போறானே, என்ன பண்ண போறானோ? ஊரா இது, கிளிய கிளிய ஓட்டுறானுங்க. எத்தனை தடவை தான் ஓட்டுறது?
அங்கிள்,
சரசு வா வா.
எனக்கு ஒரு சைக்கிள் வேணுமே.
உனக்கு இல்லாத சைக்கிளா? பெருசு வேணுமா சிறுசு வேணுமா?
பெரிய சைக்கிளா கொடுங்க.
ஆமா ஆமா, பெரிய சைக்கிளா இருந்தா தான் உனக்கு ஓட்டுறதுக்கு வசதியா இருக்கும்.
Uncle, please help me.
காசா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அது இல்ல அங்கிள், எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
உதவியா? உனக்கா? நானா? சொல்லு.
எனக்கு கொஞ்சம் சைக்கிள் கத்து கொடுப்பீங்களா?
கத்து குடு பீங்களாவா? குடுத்துருவோம். பார்த்து மெதுவா சைக்கிள் கத்துக்கும் போது சாயக்கூடாது. அப்படியே சாஞ்சாலும் அந்த பக்கம் சாயக்கூடாது, என் பக்கம் தான் சாயணும்.
கையெல்லாம் பிடிக்காதீங்க.
என்னையும் பிடிக்க கூடாதுங்கிற, நீயும் பிடிக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படிதான் சைக்கிள் கத்துக்கிறது?
அடிச்சிருப்பாரு.
யாரு
ஆத்துக்காத்தால காலங்காத்தால விளக்க மாத்தால. வாயா வாயா அண்ணா.
நதியை கடந்து எப்படிமா வர்றது? ஒரு கை கொடு.
ஓ, இது என்னையா அநியாயம்?
சரசு சைக்கிள் கத்து கொடுக்க சொல்லிச்சு.
ஆமா, இன்னைக்கு சைக்கிள் கத்து கொடும்பா, நாளைக்கு வேற ஏதாவது கத்து கொடும்பா, அப்புறம் ஏன் விட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு எனக்கு வாழ்க்கை கொடும்பா. நான் என்னையா பண்ணுவேன்?
என்னடி இந்த சின்ன விஷயத்துக்கு போய்?
இன்னைக்கு இது சின்ன விஷயம் தாயா, நாளைக்கு இதுவே சின்ன வீடா மாறிடும் ஐயா.
சின்ன வீடெல்லாம் ஒண்ணு கட்ட முடியாது, சிமெண்ட் தட்டுப்பாடா இருக்கு.
யோ, நாட்டுல எத்தனையோ அப்பாவி பொண்ணுங்க தான் புருஷன் செய்யறத கண்டுக்காம விட்டுட்டு தான் வாழ்க்கைய பறி கொடுத்துட்டு நடு ரோட்ல நிக்கிறாங்க. என்னையும் அந்த மாதிரி நினைச்சிடாத. ஏட்டு சுரக்கா எடுத்து கூட்டு பண்ணிவிடுவேன் கூட்டு. என் ஒருத்திக்கே உன்னால பதில் சொல்ல முடியலையே, உனக்கு எதுக்காக இந்த சின்ன புத்தி எல்லாம்? இந்தா புடி.
பாவம் சரசு சைக்கிள் கத்துக்க வந்தது. அநேகமா இந்நேரம் நீச்சல் கத்துக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
Excuse me, where is the temple? I mean temple. Amman temple.
சைக்கிளா? மணிக்கு 60 பைசா.
No man, where's the Amman temple?
என்னடா அவ சொல்ற?
பாப்பா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க இந்த சைக்கிள் மாச வாடகை எவ்வளவுன்னு கேக்குறாங்க.
அதான்டா மவன உன்னை நான் படிக்க வச்சது. மாசத்துக்கு 60 ரூபாய்.
You can't understand what I'm telling?
என்னடா மறுபடியும் சொல்றான்?
அது சைக்கிள் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குமான்னு கேக்குறாரு.
நல்லா இருக்கேன், டபுள்ஸ் கூட போலாம்.
What is telling, dear?
I don't know.
Tamil தெரியுமா?
I don't know.
கொஞ்சம் கொஞ்சம்.
No.
அறவே தெரியாதா?
I don't know what you are talking. Hello. I want to see Amman temple. Oh, thank you, thank you very much.
கட்ட செம கட்டடா, நல்லாவே இருக்கு.
செருப்பு பிஞ்சு போயிடும் மேன்.
போய் பல்ல கட்டு.
ஹலோ.
போடா, போய் சேவிங் பண்றா. வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க. இந்த வயசுல உங்களுக்கு தேவையா? போயா.
பாய் பாய்
பாய். கை எப்படி இருந்தது?
சும்மா பணியார மாதிரி பஞ்சு பஞ்சா இருந்துச்சு.
இருக்கு, நம்ம வீட்ல இருந்தா இருக்காளுகளே, வெரைட்டி தேடி தேடி விரைய கேட்ட மாதிரி.
கவுண்டரு, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன அழகு?
நம்ம சரசு நாளையிலிருந்து டவுனுக்கு தையல் கத்துக்க போகுது இல்ல?
இவ்வளவுதானா? நான் என்னமோ ஆந்திராவில இருந்து கிருஷ்ணா நீரே வந்துருச்சோன்னு நினைச்சேன்.
என்ன கூட இப்படி விரும்பலாம் பேசுறீங்க? சரசு தையல் கத்துக்கிட்டா எனக்கு சட்டையில தச்சு கொடுக்கும்ல.
அழகு, சட்டை தச்சு கொடுத்தா போதுமா? சட்டப்படி பார்த்தா அவ உங்களுக்கு சாப்பாடே போடணும்.
அது எப்படி?
அவ உங்களுக்கு முறை பொண்ணு. நீங்களா வேண்டாம்னு சொன்னா தான் அவ வேற வீட்டுக்கே போக முடியும். அவ கலெக்டருக்கே படிச்சிருக்கட்டுமே, நீங்க கழுத மேய்க்கிறதாவே வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், அதுக்கு கூட நீங்க லாய்க்கு இல்லைன்னு எனக்கு தெரியும். அது வேற விஷயம். அவ தலையெழுத்து உங்களை தான் கட்டிக்கணும்.
கவுண்டரு, இந்த விஷயம் எனக்கு இத்தனை தெரியாம போச்சே.
வேற எந்த விஷயம் தான் உங்களுக்கு தெரியுங்கிறீங்க?
அப்படின்னா எங்க அம்மாட்ட சொல்லி பொண்ணு கேட்க சொல்லவா?
இது என்ன காசா பணமா உடனே போய் கேட்கறதுக்கு? படிப்படியா தான் போகணும். அழகு, முதல்ல லவ் பண்ணுங்க. அழகுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஆம்பளைக்கு ஆம்பளையே ரசிக்க முடியலன்னா பாருங்களேன். சரி, அறிவாவது இருக்கான்னு பார்த்தா அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்.
போங்க கவுண்டர்.
இந்த லட்சணத்துல நாம போய் அவங்கள பொண்ணு கேட்டு அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் உங்க முடிவு உங்களை குளம் குட்டைன்னு தேட வேண்டியிருக்கும்.
கொடுத்துட்டாங்கன்னா
உங்களுக்கு பதிலா அந்த பொண்ணை தேட வேண்டியிருக்கும்.
இப்ப என்னதான் பண்றது கவுண்டர்?
பஞ்சாயத்து தேர்தல் வரட்டும், நான் பிரசிடென்ட் ஆகிடுறேன். அப்புறம் பாருங்க, ஜாம் ஜாம்னு உங்க கல்யாணத்தை நடத்திடுறேன்.
அப்ப இப்ப ஓட்டு கட்டுருவோம்.
உட்காந்துட்டு கேட்டா ஒரு பையில ஓட்டு போட மாட்டான்.
அப்ப வாங்க.
விளையாடுவோமா? இப்ப நீ அம்மா, நான் அப்பா. நீ அப்பா, நான் அம்மா. அப்படின்னா உங்க அப்பா எனக்கு என்ன வேணும்? மாமா வேணும். அதோ மாமா வராரு. ஐயோ நான் போறேன்டா. ஐயோ நீ போகாத, எங்க அப்பா பார்த்தா கொண்டுடுவாரு.
அறம் செய்ய விரும்பு ஆறுவது குழம்பு.
அடடடடடா, பையன் என்னமா படிக்கிறான். மகனே, எங்க இன்னொரு கையன் காது கூட படி.
அறம் செய்ய விரும்பு ஆறுவது குழம்பு.
ஆறுவது குழம்பா? என்னடா குழம்பி போயிருக்கிற?
தொந்தரவு பண்ணாப்பா, நான் பரீட்சைக்கு படிக்கிறேன், நீ கடைக்கு போ.
பரீட்சைக்கு படிக்கிறியா? நீ எனக்கு பிறக்க வேண்டிய புள்ளையே இல்ல. பரீட்சை நேரம் தான் போதும், கூட கோபுரம்னு கூட பார்க்காம உட்கார்ந்து படிக்கிறியே. அம்மா எங்க மகனே?
யோ யோ, கூட எடுத்துட்டு வாயா, கோழி அடைக்கணும்.
விரும்பு ஆறுவது.
ஏ ஆத்தா கூட கேட்க எந்திரா.
அந்த கூட எடுத்துட்டு போப்பா.
கூடைய கொண்டா கோழி அடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
இந்த பெருச்சாளி பையன் எந்திரிக்க மாட்டேங்கிறானே.
இந்த புடி புடி.
எந்திரா.
நான் இல்ல மாமா, அவன் தான் மாமா கூட்டிட்டு வந்தான்.
என்ன அது?
இதுவா? இதுதான் உன் மருமக. ஏண்டா உருப்படி வேணும் பார்த்தா இந்த வயசுல நீ உருப்படியா தேடுற? 13 வயசு கூட ஆகல, அதுக்குள்ள 13 கல்யாணம்.
அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கு, இப்படித்தான் என்னையும் கவுத்துன.
நெல்லு விதைச்சா நெல்லு தாண்டி முளைக்கும், பின்ன கொல்லா முளைக்கும்.
சொரக்க முளைக்கும். இப்படியே விட்டா சரிப்பட்டு வரமாட்டேன், நானே சரிப்பட்டு வரமாட்டேன். எங்க தொடப்பாது? சரியா? என்ன என்ன ஏன் பயப்படுற? எதுக்காக பயப்படுற? ஏன் பயப்படுற?
நீ எதை தூக்குனாலும் எனக்கு பயமா இருக்குடி.
அப்படியே தூக்கிட்டாலும்
சரசு
நான் ஆசையா வளர்த்த ரோஜா செடியை புடிங்கி போட்டுட்டு காலங்காத்தால எம்மனாலே வந்து நிக்கிறியா? சிச்சிப்பா.
சரசு இங்க பாரு.
ஹாய் அழகு, ஏது இந்த செடி உனக்கு?
அதுவா?
என்னடா அது அநியாயமா இருக்கு. ஏண்டி வசந்தி, எங்கடி இங்க வச்சிருந்த ரோஜா செடியை காணோம்?
என்ன என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
நேற்று ராத்திரி கூட இருந்தது அடி.
நீ வந்து ஜோருக்கு மூணா தெரிஞ்சிருக்கும்.
அஞ்சா தெரியுது. மெட்ராஸில் தான் முகமூடி கொள்ளன்னா இங்கேயுமா? அதுவும் பட்ட பகல்ல நகை நட்டு தான் கொள்ளையடிக்கிறாங்கன்னா இப்ப செடி கொடிகள் கூட கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்களா? ஏய், வீட்டை பத்திரமா பாத்துக்க, அதையும் எவனோ தூக்கிட்டு போயிட போறான். அப்படியே நீயும் பத்திரமா இரு, உன்னை எவன் தூக்க போறான்.
கவுண்டரே
வாங்க அழகு, இன்னும் ரொம்ப சந்தோஷமா வர்றீங்க.
போங்க கவுண்டரே, நானே நொந்து போய் வர்றேன். சரசு டமால குண்டை போட்டுருச்சு. பட்ட வாங்கின மாப்பிள்ளை கட்டிக்குவேன்னு சொல்லுது. இப்ப நான் என்ன பண்றது?
இவ்வளவுதானா?
என்ன கவுண்டரே இப்படி சொல்லிட்டீங்க?
பட்டம் தானே, அதுக்கு நானாச்சு.
நிஜமாவா?
அழகு, இந்த காலத்துல இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். மனசை தேத்திக்கங்க, சரசு உங்களுக்கு தான்.
போங்க கவுண்டரே, எனக்கு வெக்கமா இருக்கு.
இப்பவே வெக்கப்பட்டா அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி?
அதெல்லாம் சரசு பாத்துக்கு, நான் வர்றேன்.
இவன் ஒரு வக்கல்ல நாய் படுத்த மாதிரி, தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான்.
சரசு சரசு,
என்ன அழகு?
அது வந்து, நீ மாமா கிட்ட பட்டவாகன மாப்பிள்ள தான் கட்டிக்குவேன்னு சொன்னியா?
அட என்ன சொல்ல? ஆமா, அதுக்கு என்ன?
அத நான் கேட்டுட்டு இருந்தேனா, அதுக்கு தான் இருக்குதுலே பெரிய பட்டமா நம்ம கவுண்டர் வாங்கி கொடுத்தாரு. இத பாரு, இதோட பெரிய பட்டம் இல்லையா?
ஐயோ கர்மம் கர்மம். நான் இந்த பட்டத்தையா சொன்ன? படிச்சு வாங்குற பட்டத்தை சொன்னேன், BA MAன்னு. அதெல்லாம் உனக்கு இங்க புரிய போகுது? சுத்த பட்டிக்காடு.
ஐயோ, அங்க இருந்ததுல இதான் பெரிய பட்டமா நம்ம கவுண்டர் சொன்னாரு. பண் பத்தாது, நீ பட்டத்துல என்னதான் படிச்சு கழிச்சியோ, இப்ப என்ன பாரு.
தெரியுமா பழம்போட அரிசி, அது மாதிரி உனக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே இல்ல. உன்னால இந்த ஜென்மத்துல அந்த பட்டத்தை வாங்கவே முடியாது. கனவு காணாத. இத பாரு, இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த எனக்கு கெட்ட கோவம் வரும்.
சரசு
நினைச்சுக்கிட்டாளாம் கிழவி, வயசு மாப்பிளைக்கு வாக்குப்பட.
இல்ல சரசு, உனக்கு வயசு கம்மி தானே, அதான் நான் ஆசைப்பட்டேன்.
அடச்சி வாய மூடு. உனக்கு ஒரு நினப்பு, என்ன கல்யாணம் கட்டிக்கலான்னு. அதான் நடக்காது.
அழகு குடிங்க, இதுக்கு போய் கவலைப்பட்டு. சோளம் எப்படி?
10 காசு.
10 காசா? எவனோ கடிச்சிட்டு போட்டிருக்கான், எனக்கு வேண்டாம். நல்லா இருக்கு. ஆமா, பழம் எப்படி?
ரூபாய்க்கு 2.
ரொம்ப சீப்பா சொல்றியே, அடிபட்டதோ?
தொட்டு பாத்துட்டு பேசியா.
கல்லு கணக்கா இருக்கு.
எவ்வளவு போட?
எவ்வளவோ போட.
கணக்கு பண்ணிக்கையா?
கணக்கு பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
என்னய்யா எடுத்ததுக்கெல்லாம் எடக்கு முடக்கா பேசிட்டு இருக்கியா? எந்த ஊரு?
போடி மாரிமுத்து இருப்பா, அதே பஸ்ல நானும் வர்றேன்.
யார பாத்தியா போடிங்கிற?
போடிக்கு பக்கமா வாடி, பஸ் கிடைக்கல லாரியில போவோம்ப்பா.
என்னய்யா போடிங்கிற வாடிங்கிற, உடம்பு எப்படி இருக்கு? ஐயோ யாராவது ஓடியாங்க, வாடி போடிங்கிறானே. ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க.
போடிக்கு பக்கத்துல கிட்ட வாடி, ஊருக்கு அடிக்காதீங்க.
அடியா இது ஒவ்வொன்னு இடி மாதிரியில இருந்துச்சு. போட்ட 500 தெளிஞ்சு போச்சுடா சாமி. அம்மா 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 அம்மா.
ஐயோ பகல்ல தான் தொந்தரவுனா ராத்திரியிலையும் தூங்க விட மாட்டேங்கிறானுங்களே.
ஏம்மா ராத்திரி போயிட்டு இருக்குமா?
அம்மா.
அட இரியா, சோறு எடுத்துட்டு வர வேண்டாமாய்யா?
அவன் இன்னும் 4 வீட்டுக்கு போகணுமா?
போயிட்டு வர வேண்டியதானே.
அம்மா.
சரியா எடுத்துட்டு வரேன். அப்பா அம்மாடியோ.
அம்மா அம்மா.
இந்தாயா சாத்திரத்தை எடு. வாய பறக்கிற ஊட்டி எவ்வளவு சொல்ற? அடியேவா? என் புருஷன் கூட என் பேரை சொல்லி கூப்பிட்டதில்ல. பிச்சைக்காரன் நீ என் பேரை சொல்லியா கூப்பிடுற? எப்படி அந்த விளக்க மாட்டேன்.
அடி வசந்தி, நான் தாண்டி உன் புருஷன் ஹரிச்சந்திரனோட அப்ப.
ஐயா நீயா? என் ராசா! என்னையா அது? ஏயா ஏயா இந்த கோலம்?
இதுதான் கோலம், பெருங்கோலம், அலங்கோலம். சந்தையில துவைச்சு எடுத்துட்டானுங்க. சாதாரணமா துவைக்கல, சோப் போட்டு நுரக்கிழம்ப துவைச்சிட்டானுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்தா நீ வெள்ள போறவோட தான் இருந்திருப்ப.
அப்படி என்னையா செஞ்ச?
நான் ஒண்ணுமே செய்யலம்மா, பழம் தான் விலை கேட்டேன்.
நீ ஒழுங்கா வேலை கேட்டிருக்க மாட்டியே. சரிவா, உள்ள வாயா, உத்தரம் கொடுக்குறேன்.
இனி இது வேறயா?
வா வாயா.
அம்மா காலை புடி.
ஐயோ, மெதுவா மெதுவா வாயா.
ஐயோ அம்மா, ஐயோ கதவுல மோதிராத.
கத்தாத கத்தாத, மெதுவா.
கவுண்டர் கவுண்டர்,
இந்த சத்தம் கேக்குது, ஆளை காணா. ஏய் நீயாடா?
நான் தான்.
ஏன்டா இப்படி உயரம் கம்மியா பிறந்து உயிர் எடுக்கிறீங்க? என்னடா வேணும்?
வாழைப்பழம் வேணும்.
காசு போடுறா. இந்தா,
என்ன பழம் சிறுசா இருக்கு?
உன் சைஸுக்கு இது போது, போடா. அழகு வாங்க வாங்க, உங்ககிட்ட நிறைய பேசணும்.
இந்த வர்ற என்ன விஷயம்?
என்ன அழகு, உங்களை பத்தி ஊர் முழுக்க கசமுசான்னு பேசிக்கிறாங்க.
என்ன சொல்றீங்க கவுண்டர்?
நீங்களும் சரசுவும் ஆத்தங்கரையில தப்பு பண்ணிட்டதாக ஊரே பேசிக்குது, இது உண்மைதானா?
ஐயோ, அதான் போய் கவுண்டர்.
இதுதானே வேணாங்கிறத.
உங்க மேல சத்தியமா சொல்றேன் கவுண்டர், நம்புங்க.
அழகு எங்க இருக்கிறீங்க?
நான் பக்கத்துல நிக்கிறேன்
இந்த அடி அடிச்சிட்டீங்க, இது என்ன கையா கடப்பாறையா?
கவுண்டர். இப்படி உட்காருங்க. இதுக்கே இப்படி கிறங்கிட்டீங்களே
உங்களுக்கு அழகு சுந்தரம்னு தெரியாதனமா பேரை வச்சுட்டாங்க, அது ரொம்ப தப்புன்னு இப்ப உங்க அம்மா வருத்தப்பட்டதாக நான் கேள்விப்பட்டேன். அழகு, இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு வேற சந்தர்ப்பமே கிடைக்காது. சரசுவும் நீங்களும் தப்பு பண்ணுனது உண்மைதானான்னு ஊருக்குள்ள யாரு கேட்டாலும் ஆமான்னு தலையாட்டிடுங்க, மத்தவன் நான் கவனிச்சுக்கிறேன்.
கவுண்டர்.
உண்மையிலேயே நீங்க சரசுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்தா நான் சொல்றபடி கேளுங்க, இல்ல இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. நான் எது சொன்னாலும் உங்க நன்மைக்காகத்தான் சொல்லுவேன். நான் சொல்றபடி நீங்க செய்யறீங்க.
கவுண்டர், என்ன கவுண்டர் என்ன பார்த்தது கால்ரா பாக்குறீங்க?
இல்ல வருஷம் பிறந்துச்சான்னு பார்த்தேன்.
ஏ
வருஷத்துக்கு ஒரு முறை தானே நீங்க குளிக்கிறது. இன்னைக்கு பட்டு சட்டை பட்டு வேட்டியோட வந்து நின்னு எனக்கு ஆச்சரியமா போச்சு.
உங்களுக்கு பெருமை பத்தாது. மண்டு மண்டு மண்டு.
நான் தான் நான் தான் நான் தான்.
எனக்கு நம்ம சரசுக்கு நாளை கல்யாணம்.
ஆமா, இவர் பெரிய சார்லஸ், உலகமே திரண்டு வர போகுது. அழகு, நம்ம சரசுன்னு என்கிட்ட சொன்ன மாதிரி 4 பேர்கிட்ட சொல்லிடாதீங்க. அப்புறம் தாலி கட்டுற நேரத்துல கியூல வந்து நிப்பானுங்க, நான் நீன்னு. அழகு, என் கல்யாணத்தை நீங்க பார்த்தது இல்லையே?
அப்ப நான் பெருக்கலையே.
ரொம்ப நல்லதா போச்சு. கூட்டம்னா கூட்டம், உங்க வீட்டு கூட்டம் எங்க வீட்டு கூட்டமா கோ கொள்ளன்னு ஊரே திரண்டு வந்து நின்னுச்சு. கூட்டத்தை என்னால சமாளிக்கவே முடியலம்மா. கல்யாணத்துக்கு மொய் மாத்திரம் விழவே இல்லை.
ஏன் இப்படி எல்லாம் போய் சொல்றேன்? நம்ம கல்யாணம் அப்படியா நடந்தது? என்ன கூட்டிட்டு ஓடி போய் தானே தாலி கட்டிட்டேன். அதுவும் இல்லாம தாலிக்கிற வாங்க கூட உன் கையில காசு கிடையாது. இடுப்புல இருக்கிற அருணா கவுத்த தான் என் கழுத்துல கட்டினேன். அது கூட ஞாபகம் இல்லையா?
ஆமா, அதுக்கப்புறம் நான் அருணாக்கீரை கட்டுறது இல்ல.
அப்ப எப்படி கோவம் கட்டுறீங்க?
இப்பெல்லாம் கட்டுறது இல்லம்மா, ஒட்டிக்கிறேன். ஏண்டி விவசாய கட்டத்தனமா பேசிட்டு இருக்கிற? அழகா அவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, நீங்க தைரியமா போங்க, கல்யாணத்துக்கு நான் வர்றேன்.
சரி கவுண்டர், நாளை கண்டிப்பா நான் வர்றேன்.
கொஞ்சம் நியாயம் காலம் விடுங்க, சும்மா விடு.
இதுவும் சுகமா தான் இருக்கு. தினம் ஒரு முறை வந்து தள்ளி விட்டு போயிரு.
உனக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு.
ஆமாங்க,
நீ என்ன இந்த ஊர்ல பெரிய ரவுடியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணும் செய்யாமலா உன் மேல ரிப்போர்ட் போய் ஐயா பொண்டாட்டி புள்ளைய.
ஓ மூடிக்கிட்டு அவர்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயா, நான் எந்த தப்பும் பண்ணல.
தப்பு ஒண்ணும் பண்ணலையா? போன மாசம் ஒரு பொண்ணு தனியா போனப்ப கையை பிடிச்சு இழுத்துருக்க.
ஆனா கன்னி பொண்ணா இருந்தா பரவாயில்லைங்க, அந்த அம்மா நிற மாச கர்ப்பம், அடுத்த மாசம் புள்ள பிறக்க போகுது, அத போய் தட்டுறாங்க.
அப்புறம் ஒரு மாந்தோப்பு வேற சூறையாடி இருக்க.
ஐயா, யாரு பொண்ண கையை பிடிச்சு இழுத்தேன், எந்த தோப்புல மாங்காய் திருடினேன்னு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
கையில ஒரு கேமரா வச்சுட்டு நீ எவ புடவை புடிச்சு இழுக்கிற, எந்த மாங்காய் மரத்து மேல ஏறன்னு படம் புடிச்சு ஐயா கிட்ட காட்டுறோம்.
என்னடா செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தபாய்க்கிறியா?
திருப்பி கூப்பிட ரொம்ப நேரம் ஆகாது, மரியாதையை காப்பாத்திக்க.
ஐயா, உங்களுக்கே இந்த கதினா அப்புறம் எங்க நிலைமையெல்லாம்?
ஐயா, தம்பி என்ன என்ன தப்பு பண்ணுச்சுன்னு சாட்சியோட நிரூபிச்சீங்கன்னா நானே நீங்க சொன்னதுக்கெல்லாம் தம்பியை கட்டுப்பட சொல்றேன்.
என்ன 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 நீ என்ன பெரிய கேபி சுந்தராம்பாள் நினைப்பா? கண்ணாடி ஆரம்பிச்சிட்டியா உன் வேலைய? இவங்களை எல்லாம் பார்த்தா உனக்கு பெரிய மனுஷனா தெரியலையா? தட்டுறாங்க.
சுமாரி, போன மாசம் 10ஆம் தேதி சங்கரம் பிள்ளை மகளை தனியா போனப்போ கையை பிடிச்சு இழுத்துருக்க. எங்க யார் சங்கரம் பிள்ளை?
அவர் எந்திரிச்சு போய் ரொம்ப நேரம் ஆச்சுங்க.
என்னையா ரிப்போர்ட் கொடுத்தவரே போயிட்டு இருக்காரு.
அவருக்கு 2 நாளா வயித்த கலக்குதுனாருங்க, போயிட்டு வந்துருவாருங்க.
யோ, நீ வைத்தியர் தானே, மருந்து கொடுத்து உட்கார வைக்கலாம்ல?
தெரியும்பா.
யோ
தட்டிருவிய. தட்டாதப்பா.
போன வாரம் வெள்ளிக்கிழமை நாகநாடு மாந்தோப்புல மாங்காய் திருடி வித்திருக்க.
எங்க நாயுடு வர சொல்லுங்க பாக்கலாம்.
எங்க நாயுடு?
நாயுடு நழுவிட்டாருங்க.
நழுவிட்டாரா? என்ன ரிப்போர்ட் கொடுத்தவங்க அவங்க பாட்டு நழுவிட்டு இருந்தா என்ன விஷயம்?
அவருக்கும் வயித்த கலக்குதுங்க.
கலக்குதா? என்ன கலக்குது கலக்குதுங்க? நீ என்ன வியாபாரியா?
ஐயோ, நான் வைத்தியருங்க.
இந்த செவ்வாய்க்கிழமை உடையப்ப தேவர் வீட்டுல புகுந்து அடிச்சு காயப்படுத்தி இருக்க. எங்க உடையப்ப தேவர்?
நான் தாங்க.
என்னப்பா இதெல்லாம் உண்மைதானா?
இல்லைங்க, அவ என்ன அடிக்கல.
நான் வீடு வரைக்கும் போயிட்டு வர்றேன், எனக்கு ரொம்ப கலக்குது.
என்னங்கடா இல்லாதெல்லாம் எழுதி கொடுத்து நம்ம உயிரை வாங்குறாங்க. யோ வாயா போலாம். டேய், உனக்கு பயந்துகிட்டு இல்லைன்னு சொன்னேன்னு நினைக்காத. நமக்குள்ள இருக்கிற சண்டையை நம்ம தான் தீர்த்துக்கணுமே தவிர அதை இன்னொருத்த வந்து தீர்த்து வைக்கப்படாது.
டேய் உடையப்பா, நீ உண்மையிலேயே மனுஷன்டா. நம்ம சண்டை என்னையோட தீர்ந்து போச்சுடா.
வணக்கம் சார்.
என்ன கிண்டல் பண்றியா? அதான் ஒரு கையிலேயே எப்படி வணக்கம் சொல்றது? நீ நல்லா இருக்கணும். பொல்லாத பயலுக்கு இருக்கிற ஊர்மா இது. ஒரு பொண்ணு தன்னந்தனியா வந்திருக்கிறியே, நீ நல்லா இருக்கணும்.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
நீ ஒரு பொண்ணா இங்க வந்தது தப்பு இல்ல, ஒரு டாக்டரா வந்திருக்கிறியே, நீ நல்லா இருக்கணும்.
என்ன சார்?
இப்படித்தான் 15 வருஷத்துக்கு முன்னால ஒரு டாக்டர் இங்க வந்தார். அவர் என்ன ஆனார் தெரியுமோ?
தெரியும், கொலை பண்ணிட்டாங்க.
அதை விடு, 10 வருஷத்துக்கு முன்னால ஒரு வயசு பையன் படிச்சுட்டு நேரா இந்த ஊருக்கு தான் வந்திருந்தான். அவனை உடனே நாங்க அனுப்பி வச்சிட்டோம்.
எங்க? பட்டணத்துக்கா?
இல்ல, பரலோகத்துக்கு. பாத்தியா எங்க இந்த நிலைமை உனக்கு வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நீ நல்லா இருக்கணுமா. எங்க கிராமத்துல ஒரு பழக்கம் உண்டு. வயசு பையன் தனியா இருந்தா மோகினி பிசாசு வந்து மயக்கி அவனை கூட்டிட்டு போய் அவ ஆசையெல்லாம் தீர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிடுமா. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தனியா இருந்தா மன்மதம் வந்து மயக்கி கூட்டிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிடுவானா.
ஏங்க, மன்மதன் எப்படி வருவான்?
ஸ்கூட்டர்ல வருவான். உன் மனசுக்குள்ள எவனை நினைச்சுக்கிட்டு இருக்கிறியோ அவன் ரூபத்துல மன்மதன் வருவான்.
அப்படியா?
கணேசா, வழிமாறி பொருந்தவனே, இன்னைக்கு ஒரு வழி ஆக்க போறேன். சட்டி தேங்காய் தலை தின்னுடா.
என்னையா குடுக்குற பிள்ளைக்கு?
விஷம் கொடுத்து கொல்ல போறேன்.
ஐயா, நீ பெத்த பிள்ளைய நீயே கொல்ல போறியா?
அவன் ஏன் புள்ளைய அவன் அந்த கணேசன் பையில உரிச்சிட்டு பிறந்திருக்கான்.
அட பாவி! ஐயா, இத்தனை நாளா நீ இப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இரு வரேன். என்னய்யா சொன்ன?
என்னங்க பொண்டாட்டி?
என்ன வார்த்தை சொன்ன? என்ன வார்த்தை சொன்ன? என்ன வார்த்தை சொன்ன? பாவி, என்ன பார்த்து, என்ன பார்த்து,
ஐயோ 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 அம்மா அம்மா.
அட பாவி, என்ன பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? நீ நல்லா இருக்கியா? அங்க பாரியா, அந்த புள்ள மூஞ்சிய பாரியா, ஒண்ணு மாதிரியா இருக்கா இல்லையான்னு பாரு.
ஆமா, என்ன மாதிரியே தான் இருக்கு. மூக்கு முழி எல்லாம் என்ன மாதிரி தான் இருக்கு. இது என் குழந்தைதான்.
விளக்கு மத்து கட்டையால அடி வாங்கினா தான் உனக்கு கண்ணே தெரியும் போல இருக்கு.
எனக்கு மட்டும் இல்ல, நாட்டுல ரொம்ப பயலுக்கு அப்படி.